நல்லா கவனிங்க. அடுத்து சிம்சோன் விலகி போனதற்கு காரணம், ஆவியானவர் அவனோடு கூட அல்லது நம்மோடு கூட இருக்கும் வரைதான் உயிருள்ள சிங்கம் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஆவியானவர் எப்பொழுது விட்டு விலகுகிறாரோ செத்த சிங்கம் கூட நம்மை மேற்கொள்ளும். அல்லேலூயா. விசுவாசிகளாகிய நாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவியானவர் இருக்கிற வரைக்கும் உயிருள்ள சிங்கம் கூட உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. கெர்ஜித்து வரும் உன்னை விழுங்கலாம் என்று. பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக எழும்பி நமக்காக கொடியேற்றுகிறதான தேவனா இருக்கு, கிழித்து போடுகிறதான தேவன். ஆனா ஆவியானவர் எப்போ அவனை விட்டு போனாரோ செத்த சிங்கம் அவனை விழுங்கிடுச்சுங்க. எப்பேற்பட்ட பரிதாபமான நிலை பாருங்க. தாவீது இஸ்ரவேல்ல இருக்கிற வரைக்கும் தான் சவுலுக்கு மரியாதை. சவுலுக்கு பாதுகாப்பு தாவீது தான். இஸ்ரவேலுக்கு பாதுகாப்பே தாவீது தான். எத்தனை கோலியாத் வந்தாலும் ஈஸியா ஜெயிக்கிறவன் தாவீது. சவுலே, நீ தாவீது அவ்வளவு சீக்கிரத்துல இழந்துராத. தாவீது இழந்ததுனால உனக்கு தான் நஷ்டம், தாவீது கொண்டம் கிடையாது. பெலிஸ்தர் உள்ள வரமாட்டாங்க தாவீது இருக்கும் பொழுது, அமலேக்கியர் வரமாட்டாங்க, மீதியானர் வர எவனும் வர முடியாது. அவ்வளவு ஸ்ட்ராங்கா தாவீது இருந்தாருங்க உள்ள. இப்ப தாவீது என்ன முடிவு எடுக்கிறாரு? இப்ப எங்க பார்த்தாலும் சவுல் என்ன விரட்டிட்டே இருக்கிறாரு, இனி நான் இங்க இருக்க மாட்டேன். இஸ்ரவேலை விட்டு பெலிஸ்தர் தேசத்துக்கு செல்கிறார் தாவீது. வசனம் சொல்லுகிறது, தாவீது கிட்ட போய் ஜனங்க கேக்குறாங்க, தாவீதே நீங்க மறுபடியும் வந்து தேசத்தை ஆளணும், ஏன்னா சவுல் ராஜாவா இருக்கும் பொழுதே தேசத்தை ஆண்டவர் நீர் அல்லவா. ரொம்ப அழகான வார்த்தை பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை. ரெண்டு சாமுவேல் ஐந்து ஒண்ணு நினைக்கிறேன், வாசிங்க.
அக்காலத்தில் இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்து, இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமும் ஆனவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சவுல் எங்கள் மேல் ராஜாவாய் இருக்கும்போது
பாருங்க, சவுல் எங்கள் மீது ராஜாவா இருக்கும் பொழுது இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே.
இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே.
அல்லேலூயா. ராஜாவா சவுல் இருந்தாலும் நடத்தினவர் யாரு? தாவீது தான். தாவீது பாருங்க, ஒவ்வொரு நிமிஷத்திலையும் சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். குத்தம் பொழுதெல்லாம் கேக்குறான், குத்திராத, அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அப்னேரே, இவ்வளவு நேரம் எங்கயா இருந்தீங்க? யாருமே சவுலை பாதுகாக்கலையா? அபிஷேகம் பண்ணப்பட்டவர் ஆயிற்றே. இந்த சவுல் கேக்குற, தாவீதே உன்னையா கொல்ல வந்த? ஆமாண்டவரே, நான் என்ன பண்ணேன்? நீ தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே. தாவீது மூச்சுக்கு மூணு தடவை சொல்றானே, சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். சவுலுக்கு ஒரு விஷயம் தெரியல தெரியுங்க, தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல் மறந்துட்டாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை. பரிசுத்த ஆவியானவர் விலகுறாரு. விலகும் பொழுது செத்த சிங்கம் நம்மளை மேற்கொள்ளுதுங்க. இன்னைக்கு செத்து போன சிங்கம்லாம் சபையை அடைக்குது, சபையை அடிக்குது, சபையை கேவலமா பேசுது. காரணம் என்ன? சபையில பரிசுத்த ஆவியானவர் இல்லையே. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் உள்ள கொண்டு வந்துட்டான். ஆவியானவர் சபையை விட்டு எல்லாம் விலகுறாரு. இன்னைக்கு உலகத்தார் வந்து சபையை கேலி கிண்டலா பேசுறாங்க. டிராக்ஸ் குடுக்குறாங்க மெரினா பீச்ல சத்தமா சுவிசேஷம் அறிவிக்கிறோம். ஒருத்தன் வந்து சொல்றான், இந்தப்பா ஏசு யோ நிறுத்தியா, முதல்ல பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா நீங்க இருங்க. எவ்வளவு உடஞ்சு தெரியுமா உள்ளம். எவனோ ஒருத்தன் பண்ண தப்பு யார பாதிக்குது? பொம்பளை பிள்ளைங்களை நம்பி அனுப்ப முடியலையான்னு கேக்குறான். என்ன நீங்களா என்ன ஒழுங்குல நீங்க குடுக்குறீங்கன்னு கேக்குறான். காரணம் என்ன? செத்த சிங்கம் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருச்சு. உலகத்தை நீங்க நியாயம் விசாரிக்க உலகம் உங்களை அல்லவா விசாரிக்கிறது. பவுல் எழுதுறாரு, உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க ஏன்டா அந்நியர்கிட்ட போய் நிக்கிறீங்க? உங்ககிட்ட சபையில மூப்பர் இல்லையா? பரிசுத்தவான்கள் இல்லையா? கேக்குறாரா பவுல். செத்த சிங்கம்லாம் இன்னைக்கு நம்மள மேற்கொள்ளுதுங்க. காரணம் என்ன? ஆவியானவர் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, சபையை விட்டு போய் ஆச்சு. ஆவியானவர் இருக்கும்போது தான் சபைக்கு பாதுகாப்பு. ஆவியானவர் போனாரு, செத்த சிங்கம் சபையை மேற்கொள்ளும். அல்லேலூயா. பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது ஆவியானவர் இருக்கும் வரை. உங்களுடைய குடும்பத்தில் என்னுடைய குடும்பத்தில் அதேதான். பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற வரைக்கும் தாங்க உங்க பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு. நீங்க நினைக்கிறீங்களா பெண் பிள்ளைங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க, காலேஜுக்கு போறாங்க, வேலைக்கு போறாங்க, பத்திரமா வராங்க, நம்மளால ஒண்ணுமே கிடையாது. ஆவியானவர் பிள்ளைகளை பாதுகாக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். என் பிள்ளையை நான் போய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாதுகாத்துட்டு இருக்க முடியுமா? காலம் கெட்டு போய் கிடக்குது. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு ஆவியானவர் மட்டும்தான். ஆவியானவர் விட்டுறக்கூடாது. ஆவியானவருக்கு பிடிக்காத காரியம் உன்னுடைய பாளையத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. என்னுடைய பாளையத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. தாவீது வேண்டாரு, ஆண்டவரே உமக்கு வேண்டாத விஷயங்கள் காரியங்கள் எனக்குள் இருக்குமா? என் ஆண்டவரே நீதியின் பாதையில் என்னை நடத்துங்கப்பா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டுருங்க. துணிகரமான பாவம், மறைமுகமான குற்றம், கபடு உள்ளு போய் நாவு எது இருந்தாலும் தூக்கி போடுங்கப்பா. பிடிக்கா உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்கப்பா. ஆவியானவர் பிடிச்சிக்கணும். தங்கச்சி, தம்பி, சகோதரிகளே, நான் சொல்றேன், உன்னுடைய வாழ்வை சுத்தமாக்குவது ஆவியானவர். ஆவியானவர் ஒரு நாளும் விட்டுறாத. ஆவியானவருக்கு பிடிக்காத சத்தம் குடும்பங்கள் வரக்கூடாது. சீரியல், பாட்டு, சத்தம், டைலாக், வசனம் எதுவுமே வீடுல கேட்க கூடாது. உன்னை குத்திருவேன், உன்னை வெட்டிடுவேன், அவளை அழிச்சிருவேன். யாரு? எதுல? ஆ? எந்த குடும்பத்துல? நம்ம குடும்பங்கள்ல தான். ஒரு சர்ச், ஒரு பாஸ்டர் வீட்டுக்கு போறாங்க ஒரு நாள், கதவு தட்டம் திறக்க மாட்டாங்க. சத் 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 கசு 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 கசு. என்னடா அது இப்படி கச கச கசன்னு போகுது? டிவி ரிமோட் அந்த நேரத்துல கிடைக்கல அவங்களுக்கு. கிடைச்சிருந்தாங்கன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணிருப்பாங்க. எங்க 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 சத்தம் கேட்டு கேட்டுருச்சு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஏசப்பா. அப்ப நான் பண்ண- பையன் அம்மா எங்கேயுமே இல்லம்மா, சுவிட்ச் ஆஃப் பண்றான். டைரக்ட் டைரக்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. என்ன ஏமாத்தி என்னமா பிரயோஜனம்? சோ, என்ன ஏமாத்தி என்ன பிரயோஜனம்? ஆவியான நம்ம குடும்பத்துல உலாவி வருகிற தேவனாச்சு. உன்னுடைய ஹால்ல, உன்னுடைய பெட்ரூம்ல, உன்னுடைய கிச்சன்ல அவர் உலாவில வரணும். அவருடைய பாதம் நம்ம வீட்டுல சுத்தி சுத்தில வரணும். அவர் இருக்கும் வரைக்கும் நமக்கு பாதுகாப்புங்க. டங்ஸ்ல பேசிட்டே இருக்கணும் ஆவியானவர் ஒவ்வொரு நாளும். பரிசுத்த ஆவியானவர் பிடிக்க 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 தான் ஆவியினுடைய கண்களை நமக்கு திறக்கிறவர் அவர் மட்டும்தான்.